ஓம் நமோ நாராயணாய நமக. சர்வ சர்வ சிவஸ்தானூர் பூதாதிர்நிதிரவ்யயக சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரீஸ்வரக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் இருபத்தி ஆறாவது திருநாமம். அதாவது ஷர்வக. ஷர் மொதல் பார்த்தது சர்வக எஸ்ஏ, இது வந்து ஷர்வக எஸ்ஹெச்ஏ. அதனால் இதனோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பங்களை போக்குபவர். இது சொல்லும் முறை, நமக்கு சொல்லும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா Sharvaya Namaha, Sharvaya Namaha. இப்பொழுது இந்த திருநாமத்தினுடைய பெருமையும் இதனுடைய கதையையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா, இந்த திருக்கண்டியூர் என்ற திவ்ய தேசத்தினுடைய ஸ்தல புராணத்தில் உள்ள வரலாறாம் இது. ஆதியில், அதாவது என்னென்னா ஆதியில் பிரம்மதேவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆதினா என்ன, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரம்மதேவர் வந்து அஞ்சு முகத்துடன் தான் இருந்தாராம். அப்போ அதில் பார்த்தாங்கன்னா கிழக்கு கிழக்கு நோக்கி ஒரு முகம் வந்து ரிக் முகம், அதாவது இந்த நாலு நான்கு சைடு, ரெண்டு காது சைடும் இந்த மேலே இது ரிக்கு முகம், ரிக் வேதமாக. தெற்கு முகம் தெற்கு முகம் வந்து யஜுர்வே யஜுர்வேதமாக. மேற்கு நோக்கி பார்க்கும் முகம் வந்து சாம வேதமாக. வடக்கு நோக்கி பார்க்கும் மு முகம் என்னன்னு பார்த்தோன்னா அதர்வண வேதம். இப்படி தான் இந்த நான்கு வேதங்களும் வந்தது. இந்த மேல் நோக்கி இருக்கும் ஐந்தாவது முகம் வந்து இதிகாச புராணங்களும் ஓதி, இந்த இந்த இதில் தான் வந்து இந்த மேலே இருக்கிற முகத்தில் தான் இதிகாச புராணங்கள்லாம் பிரம்மதேவர் வந்து ஓதி வந்தாராம். இப்படியே ஐந்து முகத்துடன் மிகவும் பொலிவுடன் யார் நம்ம பிரம்மதேவர் வந்து விளங்கினாராம். ரிஷிகள் தன்னை வணங்கினாலும் அஞ்சு முகம் இருக்கிறதுனால இவருக்கு கொஞ்சம் ஆணவம் ஜாஸ்தியாக பிரம்மதேவருக்கு. ரிஷியெல்லாம் வ வணங்கினா கூட பதிலுக்கு வந்து வணக்கம் கூட தெரிவிக்க மாட்டாராம் நம்மளுடைய பிரம்மதேவர். பார்க்கின்ற அந்த ஐந்தாவது தலையில் ஒரு ஒளியால் ஒரு ஒளி வந்துச்சாம். அந்த ஒளியில் வந்து தேவர்கள் ஒளி இழந்த நிழல் போல ஆனார்களாம். அதை கண்ட பிரம்மாவுக்கு அகந்தை மேலும் அதிகரித்ததாம். இப்போ நம்ம ஒளியால் யாரை வேணாலும் இது அதாவது அவங்களுடைய ஷைனிங்கை இழக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு பிரம்மதேவருக்கு ஒரே ஒரு ஆணவம் வந்துருச்சாம். இந்த ஒளி இழந்த தேவர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, நேராக வந்து எப்போதும் சிவனை போய் சிவன்கிட்ட போய் கேட்டாங்களாம். இது மாதிரி பிரம்மாவின் கர்வத்தை அடக்கி தாங்கள் இழந்த ஒளியை எங்களுக்கு மீட்டு கொ மீட்டு தருமாடி கேட்டார்களாம். உடனே அதற்கு வந்து அவர்களின் வேண்டுகோளை ஏ ஏற்ற அதாவது என்னதான் பிர பரமசிவன் வந்து பிரம்மலோகத்துக்கு சென்றாராம். கூட பிரம்மதேவர் பரமசிவனை கண்டு கொள்ளவே இல்லையாம். நலமாக உள்ளீரா என்று அன்புடன் பரமசிவன் வந்து பிரம்மாவிடம் கேட்டாராம். ஆனாலும் அதற்கு பதிலே கூறாமல் அப்படியே அமர்ந்திருந்தாராம் பிரம்மா.
உடனே ஓ, இவருக்கு அகந்தை வந்து தலைக்கு மேல் ஏறி இருக்கிறது பிரம்மதேவருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது வந்து இவருக்கு ரொம்பவே நல்லதே அல்ல என்று எண்ணிய பரமசிவன் ஒரு அட்டகாசை சிரிப்பை சிரிப்பை வந்து வெளிப்படுத்தினாராம். அதனால் மூ உலகங்களும் அந்த சிரிப்பொலியால் நடுங்கியதாம். ஆனால் அதற்கும் பிரம்மதேவட பிரம்மதேவரிடம் வந்து எந்த பதிலுமே இல்லை. அப்பவும் ஆணவம் பிடித்தவர் போலவே இருந்தாராம். அதற்கு மேலும் சிவனுக்கு ரொம்பவே கோபம் வந்து விட்டதாம். உடனே தன் இடக்கை பெருவிரல் நகத்தால் பிரம்மாவின் ஐந்தாவது தலைவை தலையை கொய்தாராம். கொய்துனா இப்படி பிடுங்குற பிடுங்கிறது. பிடுங்கி பிரம்மாவினுடைய தலையை இடக்கையில் ஏந்தியபடி கபாலம் நடனம் புரிந்தாராம் நம்முடைய சிவபெருமான். இதை கண்ட தேவர்கள் மகிழ்ச்சியில் கூத்தாடினார்களாம். ஐந்து முகம் முகனா ஐந்து முகமாயிருந்த பிரம்மா இப்போது நான்கு முகமாகிவிட்டதாமாம். உடனே ஆடி முடித்து பரமசிவனால் பிரம்மாவின் தலையை கையிலிருந்து கீழவே போட கையில் வந்து பிடுங்கிட்டாரு. பிடுங்கிட்டு தூக்கி எறியணும்னு பார்க்குறாரு. சிவனால் வந்து தூக்கியே எறிய முடியல. அப்படியே கையில் கையோட கையாக ஒட்டிக்கிச்சான். உடனே ஒட்டிக்கிட்டோடனே பிரம்மா வந்து வேதம் சொல்லி கொடுக்குறவர், வேத வேதத்திற்கு அதிபதி. அதனால் அவர் வந்து என்னென்னா அவருக்கு வந்து சிவ சிவனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் வந்து வந்துருச்சான். பிரம்மா வந்து சிவனுக்கு தந்தை முறையாம். பிரம்மா வந்து சிவனுக்கு தந்தை முறை என்பதால் தோஷம் மேலும் வீரியமடைந்து விட்டதாம். அது நம்மளே சொல்கிறோம்ல, யாரை வேணாலும் திட்டினா கூட அவ்வளோ பாவம் புண்ணியம் கிடையாது. ஆனால் நம் தாய் தந்தையை திட்டினால் அவ்வளவு பாவம் பாவம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இவருக்கு ஆயிடுச்சான். உடனே இப்போது பிரம்மதேவர் சிவனை பார்த்து சிரித்தாராம். சிரிக்காதீர்கள், எனக்கு ஏற்பட்டுள்ள இந்த தோஷம் தீர வழி கூறுங்கள் என்று சிவன் பிரம்மதேவரை பார்த்து கேட்டாராம். அதற்கு பிரம்மா, என்னை படைத்தவன் திருமால் என்பதை மறந்து நானே படைப்பு கடவுள் என்று எண்ணி கர்வத்துடன் இருந்ததால் தான் உன் மூலமாக திருமால் என் அகத்தை அடக்கியிருக்கிறார் என்று பிரம்மதேவன் உணர்ந்தாராம். உடனே நீயும் என்ன செய்ய சிவா சிவ சிவனே நீயும் என்ன செய்யின்னு பார்த்தான் திருமாலை சென்று வழிபட்டு உன் சாபத்தை போக்கிக் கொள்ளப்பா என்று அறிவுறுத்தினாராம் நம்முடைய பிரம்மதேவன். பிரம்மன் என்ன செஞ்சார்? கபாலத்துடன் எங்கே போனார்? கமலவல்லியும் அந்த கமலநாதனும் நாத பெருமாளும் இருக்கு எழுந்தருளுள்ள அந்த இடத்திற்கு போய் என்னுடைய சாபத்தை நீக்குமாறு சிவபெருமான் கேட்டாராம். உடனே திருமால் தன் வலக்கை பெருவிரலால் தன்னுடைய வலக்கை பெருவிரலால் தன் திருமார்பை கீறி அதிலிருந்து வந்த இரத்தத்தால் சிவன் கையில் உள்ள பிரம்ம கபாலத்தை நிரப்பினாராம். இப்படி நம்ம எப்படி புழிஞ்சு ஊற்றுறோம்ல அது மாதிரி அவர் ரத்தத்தால் ஊற்றணும்னு அடுத்த நொடியில் சிவன் கையில் இருந்த அந்த தலை கீழே விழுந்து விட்டதாமாம். உடனே சிவபெருமான் திருமாலை பார்த்து, எனக்காக நீங்கள் ரத்தம் சிந்தி விட்டீர்கள், அதனால் நீங்கள் வந்து என் உடலில் ஒரு அங்கம் என்று திருமால் வந்து சொல்கிறாராம். அதற்காக கவலைப்படாத, எனக்கு ரத்தம் நான் ரத்தம் வந்துருச்சு, நீ கவலைப்படாத, நீ என்னுடைய உடலில் ஒரு அங்கம், என்னுடைய உடல் உறுப்புக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்குவதற்கு நான் இரத்த இரத்தம் சிந்துவதில் எனக்கு ஒன்றும் தவறாகவே தெரியவில்லை என்று திருமால் பதிலளித்தாராம். இவ்வாறு உலகையும் உயிர்களையும் தனக்கு உடலாக கொண்டு நமக்கு நேரும் துன்பங்களை எல்லாம் தனக்கு நேருவதாகவே கருதி போக்கும் திருமால்தான் சர்வ என்று அழைக்கப்படுகிறது. சர்வ சர்வ என்றால் துன்பங்களை போக்குபவர் என்று பொருள். இதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருபத்தி ஆறாவது திருநாமமாக கருதப்படுகிறது. அதற்கு தான் Sharvaya Namaha என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வாழ்வில் துன்பம் நேராமல் எப்பொழுதும் எம்பெருமான் நம்மளை காத்தருள்வார் காத்தருள்வார். சிவனுக்கு ஒரு பெயர் உண்டு. என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவினுடைய தலையை கொய்த சிவபெருமானுக்கு பிரம்மசிர கண்டீஸ்வரர் என்று பெயருடன் ஒரு இடத்துல வந்து அவர் காட்சி தருகிறாராம். அவருக்கு அருகில் பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவரும் காட்சியும் தருகிறாராம். அதனால் சிவனுக்கு சாப விமோச்சனம் தந்த திருமால் ஹர சாப விமோச்சன பெருமாள் திருநாமத்துடன் கமலவள்ளி தாயாருடன் எழுந்தருள் உள்ளார். இந்த நாமம் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.